வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் டக்கு டக்குன்னு பார்க்க போறோங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ பாஜகவுக்கும் இண்டி கூட்டணிக்கும் பயங்கரமான ஒரு ஃபைட்டுங்க சோசியல் மீடியால டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த டிபேட்டுக்கான காரணம் என்ன தெரியுமா? தெலுங்கானால மாநில பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. தெலுங்கானால ரேவந்த் ரெட்டி அவர்கள், காங்கிரஸ் ஆட்சி நடக்குது, ரேவந்த் ரெட்டி அவர்கள் அங்கே முதலமைச்சராக இருக்காரு. அவங்க பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பட்ஜெட்டை போன வருஷம் தாக்கல் செய்யப்பட்ட தெலுங்கானா கவர்மெண்டுடைய பட்ஜெட் இருக்குல்ல, அதோட கம்பேர் பண்ணி பயங்கரமான ஒரு டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த பட்ஜெட்ல பாத்தீங்க அப்படின்னா சிறுபான்மையினருடைய நலனுக்கான அந்த ஃபண்ட் இருக்கு பாத்தீங்களா, அதை அதிகப்படுத்தியிருக்காங்க. ஆனா எஸ்சி எஸ்டி மக்களுடைய நலனுக்கான அந்த ஃபண்ட் இருக்குல்ல, அதை போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது மிகப்பெரிய அளவில் குறைச்சிருக்காங்க அப்படிங்கிற டேட்டாஸ் வந்து வெளிவந்திருக்கு. இதை பாஜகவினர் வந்து ஷேர் பண்ணி, நீங்க சிறுபான்மையின மக்களுடைய நலனுக்கான ஃபண்டை வந்து அதிகரிச்சுக்கோங்க, அதை நாங்கள் வந்து தப்புன்னு சொல்ல மாட்டோம். ஆனா எஸ்சி எஸ்டி மக்களுடைய ஃபண்டை எதுக்காக வந்து குறைச்சிங்க, அதையும் நீங்கள் அதிகரிக்கணும்ல, அது மாதிரில நீங்கள் வந்து பட்ஜெட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. கரெக்டாக புள்ளி விவரத்தோட சொல்றேன், கேட்டுக்கோங்க. சிறுபான்மையினருடைய நலனுக்காக எவ்வளவு நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு தெரியுமா? இந்த பட்ஜெட்ல 3003 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. போன பட்ஜெட்ல 2195 கோடி. அப்ப போன பட்ஜெட்டை விட இந்த பட்ஜெட்ல 36 விழுக்காடு அதிகமாக சிறுபான்மையினருடைய நலனுக்காக நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்க காங்கிரஸ் அரசாங்கம். இப்ப ஷெட்யூல்டு கேஸ்டுக்கு வரலாம். ஷெட்யூல்டு கேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் போன பட்ஜெட்ல அவங்களுடைய நலனுக்காக 21,072 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்களுடைய நலனுக்காக 21,072 கோடி ரூபாய் போன பட்ஜெட்ல வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. ஆனா இந்த பட்ஜெட்ல எவ்வளவு தெரியுமா? வெறும் 7,638 கோடி தான். 21,000 எங்க இருக்கு, 7,000 எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பெரிய டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. போன பட்ஜெட்டை கம்பேர் பண்ணும்போது 64 விழுக்காடு நிதி குறைக்கப்பட்டிருக்கு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்களுடைய நலனுக்கான பட்ஜெட்ல நிதியில அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு இந்த டேட்டா தான் பெரிய ஷாக்கிங்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து ஷெட்யூல்டு டிரைவு, பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த வருஷம் 3,969 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. 3,969 கோடி. இதே போன வருஷம் 4,365 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. போன வருஷம் 4,365 கோடி, இந்த வருஷம் 3,969 கோடி. சிறுபான்மையின மக்களுடைய நலனுக்கான அந்த நிதியை உயர்த்திருக்கீங்க, சூப்பர். ஏன் ஷெட்யூல்டு கேஸ்ட் ஷெட்யூல்டு ட்ரைபுக்கான அவங்களுடைய நலனுக்கான நிதியை ஏன் வந்து குறைச்சிருக்கீங்க அப்படின்னு பாஜக அடுக்கடுக்காக கேள்விகளை வந்து எழுப்புறாங்க இண்டி கூட்டணியை பார்த்து. இது வந்து முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாஜகவுடைய முக்கியமான நிர்வாகி அஸ்வத்தாமன் இருக்கார் பார்த்தீங்களா. அவர் வந்து நல்ல பேச்சாளர், நிறையா யூடியூப் சேனல், டிவியில் அடிக்கடி விவாத நிகழ்ச்சிகளில் அவர் வருவார். அவர் மீது இப்போ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நாகூர் காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். என்ன வழக்கு அப்படின்னா, இரு பிரிவுகளுக்கிடையே மோதலை ஏற்படுத்துகிற மாதிரி பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் அவர் வந்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு நாகூர் காவல் நிலையத்தில். இப்போ இது பெரிய டிபேட்டை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாஜகவினர் என்ன பண்றாங்கன்னா ஒரு வீடியோவை ஷேர் பண்றாங்க. ஆந்திராவுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திராவுடைய சட்டப்பேரவையில் சட்டமன்ற உறுப்பினர்களை பார்த்து, அதாவது என்டிஏ உடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள பார்த்து ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறாரு. ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ஆட்சியில யாரு மேலெல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு வழக்காவது பதிவு செய்யப்பட்டுச்சு அப்படின்னு யாருக்கெல்லாம் வந்து இருந்துச்சோ அவங்க எல்லாம் எழுந்து நில்லுங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு சொல்றாரு. சொல்லி முடிச்சோன்னே ஒட்டுமொத்த சட்டப்பேரவையில் என்டிஏ உடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே எழுந்து நிற்கிறாங்க. அப்ப ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய ஆட்சியில எல்லா எதிர்க்கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் மீது இஷ்டத்துக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, கேஸ் வந்து போடப்பட்டிருக்கு அப்படின்னு சந்திரபாபு நாயுடு அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இந்த வீடியோவை பாஜகவினர் ஷேர் பண்ணி ஆந்திரால யாரு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சார் போன தேர்தலில். அப்போ எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, இவ்வளோ பெரிய ஒரு வெற்றியா, அப்போ அடுத்த ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு ஜெகன்மோகன் ரெட்டி தான் ஆந்திராவே ஆட்சி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த 5 வருஷத்துல இது மாதிரி எதிர்கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் எல்லாரும் மேலேயும் கேஸாக வந்து போட்டதுனால பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை வந்து சம்பாதிச்சாரு ஜெகன்மோகன் ரெட்டி. அதன் விளைவாக தான் இப்போ எதிர்கட்சி அப்படிங்கிற அந்தஸ்து கூட இப்போ ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டிக்கு இல்லை, ஆந்திரா அசம்பிளியில் இல்லை அப்படின்னு பாஜகவினர் ஷேர் பண்றாங்க. அதே மாதிரி இதுல இருந்து திமுக வந்து பாடம் கத்துக்கணும். திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இப்படி எதிர்கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் மீது வழக்கு பதிவாக வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிருப்திக்கு வந்து திமுக கண்டிப்பா ஆளாகும். அடுத்த எலெக்ஷன்ல இதுக்கு மிகப்பெரிய ஒரு விலை கொடுக்க நேரிடும் திமுக அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இப்போ இந்த டாபிக்கை நம்ம பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிசிசிஐ இருக்கு பார்த்தீங்களா, அதாவது இந்திய கிரிக்கெட் வாரியம் இருக்குல்ல, இந்திய கிரிக்கெட் வாரியம் மீது சில பேர், குறிப்பாக இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் அடிக்கடி ஒரு விமர்சனத்தை முன்வைப்பாங்க. இந்த விமர்சனம் முன்வைக்கிறதுக்கான முக்கிய காரணம் யாரு தெரியுமா? அமித்ஷாவுடைய பையன் ஜெய்ஷா வந்து பிசிசிஐ உடைய பிரசிடெண்டா இருக்காரா. அதனால பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஒரு பிரச்சனை, இந்தியா தோத்தாலும் சரி என்ன நடந்தாலும் ஜெய்ஷா தான் காரணம், பிசிசிஐ ப்ராப்பராக இல்லை, பிசிசிஐ பார்ஷியாலிட்டியாக வந்து நடந்துக்கிறாங்க, அதாவது உள்ள வந்து பெரிய பாலிடிக்ஸ் வந்து நடக்குது, தமிழக பிளேயர்கள்லாம் புறக்கணிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் வீரர் நடராஜன் இருக்காரு பார்த்தீங்களா, நம்ம தமிழகத்தை சேர்ந்தவர், சேலத்துக்காரர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிசிசிஐ போதுமான சான்ஸ் வந்து எனக்கு வந்து கொடுக்குது, காயம் காரணமாகவே நான் நிறைய போட்டிகளில் என்னால் வந்து பங்கேற்க முடியலை, அப்படி காயம் காரணமாக பங்கேற்க முடியலை அப்படிங்கிறது வந்து சில பேருக்கு புரியாம பிசிசிஐ பார்சியாலிட்டியாக நடந்துக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. பிசிசிஐ எந்த வீரர்களிடமும் ஏற்றத்தாழ்வு பார்ப்பதில்லை அப்படின்னு நடராஜன் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. பிசிசிஐ உடைய ஒத்துழைப்பால் தான் நீங்க பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பெரிய கிரிக்கெட் வீரராக உருவாயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நடராஜன் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. நடராஜன் அவர்களுடைய இந்த பேட்டியை பார்க்கும்போது இண்டி கூட்டணிக்கு பிரச்சனை பார்த்தீங்கன்னா பிசிசிஐ மேலே கிடையாது. பிசிசிஐ உடைய பிரசிடென்டா அமித்ஷாவுடைய பையன் இருக்கார் பார்த்தீங்களா, அதுதான் இப்போ இண்டி கூட்டணிக்கு பயங்கர காண்டு அப்படிங்கிறது ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.